அரசு மருத்துவமனை திமுக ஆட்சியில நல்லா இல்ல, எனக்கு காவேரி தான் வேணும்னு போனாரு. அமைச்சரான பிறகு எந்த பிரச்சனையும் வரலன்னால் இந்த உடல்நிலை சரியில்லை என்பதே ஒரு நாடகமா அப்படின்னு பலருக்கு கேள்விகள் எழும்புகிறது. அந்த இடம் ரொம்ப சின்ன இடங்க, ஜாஸ்திலாம் இல்ல, 2 ஏக்கர் 80 சென்ட், அப்ராக்சிமேட்லி 1 கோடியே 10-12 லட்சம். இவங்க 1,15,000 ஸ்கொயர் ஃபீட்ல தான் லேண்ட்ல கட்டுறாங்க. 75 கோடின்னு பேங்க் மதிப்பு போட்ட இடத்த வெறும் 10.8 லட்சம் சொல்லிட்டு இவர் வாங்கினதாக ஈஸி காட்டு. அப்ப எந்த அளவுக்கு பணம் மணி லாண்டர் ஆயிருக்கு. அந்த இடத்துல அவர் கட்டுகிற ஒரு பங்களா 300 கோடி பெறும், அதற்காக இத்தாலியன் மார்பிள்லாம் வந்திருக்கு அப்படின்னு வீடியோக்கள் பல நண்பர்கள் போட்டாங்க. தமிழக அரசின் வக்கீல்கள் யாருன்னா திமுக உடைய கார்டு வச்சிருக்கிறவங்க தான். சட்டையில ஸ்டாலின் உதயநிதி கார்டை வச்சுக்கிறவங்களுக்கு தான் வக்கீல் போஸ்ட் கிடைக்கும். அந்த 26,000 ஆசிரியர்களையும் பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இந்த 2500 சாட்சியம் வரணும்னு சொன்னால் இந்தியால எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு கோர்ட்டே கிடையாது. முகுல் ரோத்தகி ரொம்ப நல்லவருங்க. நீங்களும் நானும் தனியாளா கேஸ் போட்டா ஒரு நாளைக்கு 50 லட்சம் தான் வாங்குவார். முகுல் ரோத்தகி பத்தாதுன்னு இன்னொரு 50 லட்சம் வாங்குற கபில் சிபலை கூப்பிட்டு வராங்க. அவர் என்ன பண்றார், டைரக்ஷனை மாத்தி விடுறார். மார்ச் மாசம் எலெக்ஷன் தான் திமுக தோத்துருன்னு உச்ச நீதிமன்றத்துல திமுக வழக்கறிஞர் கபில் சிபல் சொல்லியிருக்காரு. இந்த ரெசிக்னேஷனுக்கு முன்னாடி தான் இப்ப நம்ம பேசுற அசோக் வர்றார். 17 மாசத்துக்கு மேல அசோக் குமார் மறைஞ்சிருந்தார். தமிழக போலீசால கண்டே பிடிக்க முடியல. நிச்சயமாக இதுல வந்து அவர் தப்பிக்கிறது கஷ்டம். அம்பேத்கர் சட்டத்தையே எப்படியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணலாம் விஞ்ஞான ரீதியாக திமுக நிறைய போட்டிருக்கு. அதனால ஒரு நாளைக்கு 15 கோடினா 350 நாள் வேலை செய்யுது. ஞாயிற்றுக்கிழமையும் கடை உண்டு. ஒரு நாளைக்கு 15 கோடின்னு போட்டீங்கன்னா வருஷத்துக்கு 5000 கோடி கிட்டத்தட்ட வருது. 4 வருஷத்துல 20,000 கோடி வந்திருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நீதிமன்றத்துல senthilbalaji அவர்களோட தம்பி அசோக்குமார் அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும், அமெரிக்கா செல்ல வேண்டும், மருத்துவ சிகிச்சைக்காக செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கிறாரு. ஆனா இவர் அங்கெல்லாம் போகக்கூடாது, இந்தியாவிலேயே அவருக்கு என்ன சிகிச்சை வேண்டும்னாலும் அது இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டோம், வெளிநாடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை ரொம்ப கடுமையாக இவர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. அது எதற்காக ஜி?
இல்ல, 2 காரணங்கள். ஒண்ணு, இவருக்கு செந்தில் பாலாஜிக்கே வயசு 48 49, அவர்ல இருந்து 4-5 வயசு சின்னவர்னா அவருக்கு வெறும் 40-44 வயசுக்குள்ளதான் இருக்க போகுது. இப்ப senthilbalaji முதல் முதல்ல இடி விசாரணைக்கு வந்தப்பவே எப்படி உள்ள போனார்னு நமக்கு எல்லாம் தெரியும்.
நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இது படுத்துட்டு படுத்த நிலைமையில பேண்ட்லயே யூரின் போயிட்டு உதவிக்கு வந்த இடி ஆபீஸ்ல இருந்த காவலர்களை செருப்பால் உதைச்ச வீடியோல எல்லாம் ஷூவால உதைச்ச வீடியோ எல்லாம் வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு ஹார்ட்ல ஓபன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்லிட்டு திறந்து பண்ற சர்ஜரி பண்ணதாக சொல்லப்பட்டது. ராஜீவ்காந்தி மருத்துவமனையை நம்பாமல் அரசு மருத்துவமனை தமிழக அரசின் திமுக ஆட்சியில நல்லா இல்ல, எனக்கு காவேரி தான் வேணும்னு போனாரு. அப்படி போனவர் அங்க இருக்கிற வரைக்கும் நீதிமன்றம் வந்து கூப்பிட்டேன்னா அவரு ரெஸ்ட் எடுக்கிறாரு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஸ்ட்ரெச்சர்ல எல்லாம் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் அமைச்சராக பதவியேற்ற பிறகு ஒரு 7 மாசமா என்னமோ அமைச்சராக இருந்தார். இப்ப அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் கண்டிஷன் படி ரிசைன் பண்ணதுக்கு பிறகு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை, விசாரணைக்கு வர முடியாது, ஸ்ட்ரெச்சர்ல உட்கார்ந்து போஸ்ட் கொடுத்தவர் அமைச்சரான பிறகு எந்த பிரச்சனையும் வரலன்னால் இந்த உடல்நிலை சரியில்லை என்பதே ஒரு நாடகமா அப்படின்னு பலருக்கு கேள்விகள் எழும்புகிறது. ஆனால் உடம்பு சரியில்லைன்னா நிச்சயமா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு இந்தியாலேயே கடந்த 40 வருடமா, இன்னைக்கெல்லாம் புதுசா இல்லை, 85 86 காலகட்டத்திலேயே நீங்க இதுல ட்ரெயின்ல வந்தீங்கன்னா, நார்த்ல இருந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா அடிக்கடி நீங்க சந்திக்கக்கூடியது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக தமிழ்நாடு வரேன், அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், சங்கர் நேத்ராலயாவுக்கு வரேன், சிஎம்சி வேலூருக்கு வரேன்னு வருவாங்க. அதன் பிறகு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல கட்டமைப்புகள் உருவாக்கி இருக்கு. பட் 90% அவை எல்லாமே பிரைவேட்ல தான். ஆச்சா, அப்படி இருக்கிறப்ப இங்க இருக்கிறதுல எடுத்துக்காம அமெரிக்கா போறேன்னா என்னன்னு தெரியல. சரி, இன்னொன்னு, ஈடியுடைய வழக்கின் நேரடி தாக்கம் இவருக்கு அதிகமாக வராது. ஏன்னு சொன்னால் இவர் senthilbalaji ஜெயலலிதாவுடைய மந்திரி சபையில் அமைச்சராக இருந்தப்போ ஒரு 25,000 பேர்கிட்ட இருந்து அப்படி துட்டு வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு ஒரு 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணினார் என்றும், அதுல பல பேருக்கு வேலை போடுறதுக்கு அவருடைய லேப்டாப்ல இருந்து மெயில், ஜிமெயில் ஐடியில இருந்து பல டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் 15ஓ 16ஓ இருக்குது தமிழ்நாட்டுல, இந்தந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு இந்த கேண்டிடேட்டுக்கு கொடுங்கலாம் கொடுத்தார். அந்த இமெயில் எல்லாம் எடுத்துட்டாங்க. அவர் அந்த அமைச்சராக இருந்த காலகட்டத்துல அவர் வருமானத்திற்கு அதிகமான 1,34,00,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு தான் கேஸ். இப்போ அவர்கிட்ட நீங்க அசோக் பத்தி கேட்டீங்க. அசோக்குடைய மனைவி பெயரில் இருக்கிற ஒரு இடத்துல வீடு இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வீடியோ போட்டோக்கள் வந்துச்சு, கரூர் திருச்சி பைபாஸ் ரோட்ல. அந்த இடம் ரொம்ப சின்ன இடங்க, ஜாஸ்திலாம் இல்ல, 2 ஏக்கர் 80 சென்ட்.
அப்ராக்சிமேட்லி 1 கோடியே 10-12 லட்சம் சதுர அடி. இன்னைக்கு நீங்க இப்ப இந்து பேப்பர்ல எடுத்து பாத்தீங்கன்னா 800 அடி வில்லா, 600 அடி வில்லாங்கிறாங்க. இவங்க 1,15,000 ஸ்கொயர் ஃபீட்ல தான் லேண்டுல கட்டுறாங்க. ஆனா அந்த இடத்த அசோக்குடைய மாமியார் யார்கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அந்த இடம் பைபாஸ் ரோடு மேல இருக்கிற அந்த இடத்த வெறும் 11 லட்சம் ரூபாய்க்கு ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனா அது 11 லட்சத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணதோட இல்லாம அதோட ஈஸி எடுத்து நான் போட்டு பார்த்தா அந்த அந்த இடத்துடைய முன்னாள் ஓனர் யார் வித்தாங்களோ அவங்க 30 கோடி கடன் வாங்கியிருந்தாங்க அந்த இடத்து பேர்ல. இன்னைக்கு ஒரு காலி மனை பேர்ல பேங்க் கடன் கொடுக்கணும்னு சொன்னா ஃபோர் சேல் இல்ல டிஸ்ட்ரஸ் சேல் வேல்யூ அப்படிங்கிற வேல்யூல 50% கொடுப்பாங்க. மார்க்கெட் வேல்யூல இருந்து 80%, அதுல பாதி தான் கிடைக்கும். அப்ப 30 கோடிக்கு டபுள்னா 60 கோடி, அதுல 100% எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 75 கோடின்னு பேங்க் மதிப்பு போட்ட இடத்த வெறும் 10.8 லட்சம் சொல்லிட்டு இவர் வாங்கினதாக ஈஸி காட்டுது. அப்ப எந்த அளவுக்கு பணம் மணி லாண்டர் ஆயிருக்கு. அந்த இடத்துல அவர் கட்டுகிற ஒரு பங்களா 300 கோடி பெறும், அதற்காக இத்தாலியன் மார்பிள்லாம் வந்திருக்கு அப்படின்னு வீடியோக்கள் பல நண்பர்கள் போட்டாங்க. இப்ப இது எல்லாமே சேர்க்காம senthilbalaji வழக்கு எடுத்துக்கிட்டா, இந்த ஆட்சி வந்த பிறகு ரெண்டு வேலை பண்ணாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, விஜய்க்கும் எனக்கும் ஒரு சின்ன குடுத்தல் வாங்கல் இருக்குது. நான் விஜய் கிட்ட இருந்து ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன். திருச்சி வந்திருந்தேன், பெரம்பலூர்ல நீங்க இருந்தப்ப விஜய் சார் மெட்ராஸ் போறதுக்கு என்கிட்ட கொஞ்சம் டைட்டா இருக்கு, ஒரு 5 ரூபா கொடுங்க சார், நான் அடுத்த மாசம் கொடுக்குறேன்னு சொன்னேன். நான் கொடுக்கல, நீங்க காத்திருந்து காத்திருந்து பார்த்து கேஸ் போடுறீங்க. அதுக்கப்புறம் கேஸை நான் வாய்தா வாங்குறேன், இதுக்கு மேல வாய்தா வாங்க முடியலன்னா உடனே என்ன பண்றேன், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் போய் ஹைகோர்ட்ல எனக்கு கடன் கொடுத்துட்டாருன்னு வழக்கு போட்ட விஜய் நீங்க சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து காம்பவுண்டிங்னு பேரு, அப்படி கொடுத்தா அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த senthilbalaji வழக்குல லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு வாங்கி கொடுத்ததாக இல்ல வாங்கி தராத ஆட்கள் இவர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டார், அதனால கேஸை முடிச்சுக்கலான்னு கேஸ் போடுறாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்துல திமுகக்கு ஆதரவான ஒரு நீதிபதி கீழே வர அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஐ மீன் தமிழக போலீஸ் ஏத்துக்கிட்டுச்சு, அதை பெட்டிஷனா போட்டோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஏத்துச்சு. இதை எதிர்த்து ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வழக்கு போட சுப்ரீம் கோர்ட்ல senthilbalaji அந்த வழக்கு தீர்ப்புங்கிறது மிக அற்புதமான தீர்ப்பு. அதை கொடுத்தவர் நீ தமிழகத்தை சேர்ந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி ராமசுப்பிரமணியமும் இன்னொரு நீதிபதியாக முராரின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் senthilbalaji சக அமைச்சர்களிடமும் நெருங்கின பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொன்னாரா, நான் உச்ச நீதிமன்றத்தை கவனிச்சுட்டேன், 150 கோடி செலவு பண்ணியிருக்கேன். 2 நீதிபதிகளையும் தனித்தனியாக ஸ்பிளிட் வெர்டிக்ட் கொடுப்பாங்க. திருப்பி இது இன்னொரு நீதிபதி போட்டு விசாரிக்கிறதுக்கு பல மாதங்கள் இழுக்கும், இப்போதைக்கு பிரச்சனை வராது அப்படின்ட்டார். ஆனால் தீர்ப்பு அப்படி வரல. அந்த தீர்ப்பு என்ன பண்ணுச்சுன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு அதாவது வழக்கை கோர்ட்டுனா என்ன, வழக்குன்னு சொன்னா என்ன, இல்ல வக்கீல் ஆகணும்னு படிக்கிறவங்க எல்லாருக்கும் புரியும். இந்த மாதிரி வழக்குல பாதிக்கப்பட்டவர் யாருன்னு ஒண்ணு லிஸ்ட் பண்ணுது, அஃபெக்டட் பார்ட்டின்னு. இப்ப விஜயும் நானும் சேர்ந்து எக்ஸாம் எழுதுறோம், நான் காசு கொடுத்து சீட்டு வாங்குறேன், நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, நீங்க ஏமாத்தப்படுறீங்க. இன்னொரு உங்க கேமரா தம்பி காசை கொடுத்துட்டு ஆனா சீட்டு கிடைக்கல, அவரும் பாதிக்கப்பட்டார். இப்ப காசு கொடுத்து நான் வாங்கினவன் ஏமாத்தினவன், நீங்க படிச்சுட்டு இப்ப காசு கொடுக்காம ஏமாந்தீங்க. ஐ மீன் இன்னொருத்தர் அவரும் காசு கொடுத்துட்டு ஏமாறுறாரு. சோ இதுல 3 பேருமே ஒருத்தர் காசு கொடுத்து ஏமாத்தினவர், நம்ம மத்த 2 பேர் பாதிக்கப்பட்டவர். சோ எக்ஸாம் எழுதின எல்லாருமே வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வழக்குல காம்பவுண்டிங் ஏத்துக்கிட்ட ஐஓ சட்டத்தின் பார்வையே பார்க்கல அப்படின்னு சொல்லி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் சொல்லியிருக்காரு. பட் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மாத்திரம் சொல்றது தப்பு. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அதை தாண்டி தமிழக அரசின் வக்கீல் கொடுக்கிற லீகல் ஒப்பீனியன் தான் எடுத்துக்கணும். தமிழக அரசின் வக்கீல்கள் யாருன்னா திமுக உடைய கார்டு வச்சிருக்கிறவங்க தான். சட்டையில ஸ்டாலின் உதயநிதி கார்டை வச்சுக்கிறவங்களுக்கு தான் வக்கீல் போஸ்ட் கிடைக்குது. அதனால அந்த வக்கீல்கள் கொடுக்கறதை ஏத்துக்கிட்டு இது மாதிரி பண்ணது தப்புன்னு சொல்லி இதுல ஐடி இடி வரலான்னு தான் தீர்ப்பு வந்தது. இப்ப senthilbalaji போன வாரம் போய் அந்த தீர்ப்புல இருக்கிற இந்த லைன் எல்லாம் எடுங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா அன்னைக்கு நீதிபதி படிச்சுட்டு வந்தா இவங்க வக்கீல் நாங்க ரெடி இல்லைன்ட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த பெஞ்ச் வரலையா என்னன்னு தெரியல, திருப்பி தள்ளி வச்சிருக்காங்க. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு இதை எப்படி டைல்யூட் பண்றதுன்னு பார்த்தாங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, 2000 பேரை இந்த அரசு தரப்பு சாட்சியாகவும் 900 பேரை விட்னஸாகவும் போட்டிருக்காங்க, அக்யூஸ்டாகவும் விட்னஸாகவும் போட்டிருக்காங்க. காசு கொடுத்து சேர்ந்தேன்னு சொல்றாங்க. ஆனா இன்னொன்னையும் பார்க்கணுங்க, 26,000 பேரு காசை கொடுத்து டீச்சர் ஆனாங்கன்னு சொல்லிட்டு கல்கத்தால மம்தா பானர்ஜியுடைய டிஎம்சி ஆட்சி கீழே நடந்ததுன்னு அந்த 26,000 ஆசிரியர்களையும் பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இங்க இன்னும் அது நடக்கல. சோ அது இந்த தமிழக அரசு செய்யற தப்பு. ஆனா அவங்கள அக்யூஸ்ட் விட்னஸாவும் போட்டிருக்காங்க, சாட்சி விட்னஸாவும் கிட்டத்தட்ட 3000 பேர் போட்டிருக்காங்க. சார், ஒரு கேஸ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டு அத்தனை பேரையும் கூப்பிட்டு அக்யூஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டு கொடுத்து நீங்க ஒத்துக்கிறீங்களா மறுக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. 100க்கு 99% மறுக்கிறேன்பாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸை நடத்தணும். இந்த 2500 சாட்சியம் வரணும்னு சொன்னால் இந்தியால எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு கோர்ட்டே கிடையாது. இதையெல்லாம் நான் சொல்றதை விட திரு செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞராக உச்ச நீதிமன்றத்துல நடந்தப்போ அவருக்கு சாதாரணமாக முகுல் ரோஹத்கி கலந்துப்பார். முகுல் ரோஹத்கி ரொம்ப நல்லவருங்க. நீங்களும் நானும் தனியாளா கேஸ் போட்டா ஒரு நாளைக்கு 50 லட்சம் தான் வாங்குவார். சோ செந்தில் பாலாஜிக்கு வந்தா 50 லட்சம், தமிழக அரசுக்கு வந்தா 25 லட்சத்துக்கு வருவார். ஏன்னா அரசாங்கம் கம்மியா வாங்குவார். அப்படி 50 லட்சத்துக்கு வாங்கினவர் கிட்டத்தட்ட பிப்ரவரி மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, உங்களுக்கு அமைச்சர் பதவியா பெயிலான்னு கேட்ட அதே மெத்தட்ல கொண்டு போனா கஷ்டம்னு ஒரு செந்தில் இது முகுல் ரோஹத்கி பத்தாதுன்னு இன்னொரு 50 லட்சம் வாங்குற கபில் சிபலை கூப்பிட்டு வராங்க. அவர் என்ன பண்றார், டைரக்ஷனை மாத்தி விடுறார். சார் நீங்க திருப்பி திருப்பி அமைச்சரை ரிசைன் பண்ணணும், அமைச்சர் பதவி அமைச்சர் பதவின்றீங்க சார், இந்த விட்னஸை இவர் கலைப்பாருன்னு நீங்க சொன்னா ஏற்கனவே பல வழக்குகள் தமிழ்நாட்டுக்கு வெளியில நடந்துச்சு. உதாரணமா மதுரை தினகரன் அலுவலகத்தில் திமுக குண்டர்கள் போய் 3 பத்திரிகையாளர்களை உயிரோடு எரித்த வழக்கு சித்தூர்ல நடந்துச்சு. 2006-11 திமுக ஆட்சியின் போது தா கிருட்டிணன் என்ற அமைச்சர் கொலை செய்யப்பட்ட பொழுது அந்த வாக்கிங் போனப்ப அந்த வழக்கும் சித்தூர்ல நடந்துச்சு. ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூர்ல இருக்கிற பரப்பனகார நீதிமன்றத்தில் அது மாதிரி இதை மாத்தலான்ட்டாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒன்னே ஒண்ணு கேட்டார், ஐயா 3000 வழக்கு விட்னஸை சேர்த்திருக்கீங்க, அதுல பெரும்பாலும் அரசு ஊழியமே இவங்க டிரைவர் கண்டக்டர் இல்ல ஒர்க் ஷாப் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு எல்லாம் தமிழ் தெரிஞ்சிருக்காது. இப்ப இவங்க அங்க போய் கேட்டா தெலுங்குல நீதிபதி கேள்வி கேட்பாரு, இவங்க தமிழ்ல சொல்லுவாங்க, இது அவருக்கு டிரான்ஸ்லேட்டர் இவருக்கு டிரான்ஸ்லேட்டர், இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை அப்படின்ற. இதை கொஞ்ச நேரம் அப்படி டைரக்ட் பண்ணிட்டு கபில் சிபல் திமுகவின் senthilbalaji சார்பான அந்த வக்கீல், சார் நீங்க சொல்றீங்க விட்னஸை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாருங்கிறீங்க, இந்த 3000 பேரும் அந்த அட்ரஸ்ல தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு தபால் போட்டு பதில் வந்தப்புறம் தான் சட்டப்படியாக கோர்ட்டுக்கு அழைப்பாங்க. அது வந்து ஜனவரி 26 தாண்டிடும். அப்ப இவர் அமைச்சரா இருக்க மாட்டாருங்கிறார். அது எப்படின்னா மார்ச் மாசம் எலெக்ஷன் தான் திமுக தோத்துருன்னு உச்ச நீதிமன்றத்துல திமுக வழக்கறிஞர் கபில் சிபல் சொல்லியிருக்காரு. ஆனா நீதிமன்றம் இதெல்லாம் ஏத்துக்காம ரிசைன் பண்ணணும் ரிசைன் பண்ணார். ஆனா இந்த ரெசிக்னேஷனுக்கு முன்னாடிதான் இப்ப நம்ம பேசுற அசோக் வர்றார். ஏன் இவருக்கு 458 நாள் senthilbalaji உள்ள இருந்தார்னு சொன்னால் அவருக்கு 3 முக்கியமான கண்டிஷன் சொன்னாங்க. ஒண்ணு, அவர் வீட்டுக்கு ரெய்டுக்கு வந்த அரசு ஊழியர்கள் தாக்கப்பட்டாங்க, அதை மாத்த முடியாது, ஆதாரங்கள் இருக்கு, கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தது இருக்கு. ரெண்டாவது, இந்த டிவிஏசி வழக்கில் A1 அக்யூஸ்டாக இருக்கிற அசோக் குமார் வெளியில இருக்காருன்னாங்க. மூணாவது, இவர் அமைச்சர் ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னு பெயில் வாங்கினார். ஆனால் பெயில வாங்கிட்டு திருப்பி அமைச்சர் ஆயிட்டார். இப்ப அமைச்சர் கண்டிஷனை விட்டுட்டு அசோக்குமார் வந்துட்டாருன்னு கொண்டு போகலான்ட்டு அசோக்குமாரை கொண்டு வராங்க. சரி, இடி வழக்குல அவர் வரமாட்டார். ஆனால் டிவிஏசி வழக்குல அந்த கடன் பணம் கொடுத்தவன்லாம் அசோக்குமார்ட்ட தான் கொடுத்தான். அவர் போன் பண்ணியோ வாட்ஸ்அப்ல சொன்னதை கேட்டுதான் senthilbalaji SMS அனுப்புவாரு, ஐ மீன் மெயில் அனுப்புவார். அதனால A1 போட்டிருக்கிறப்ப இது வரைக்கும் டிவிஏசி அவரையே விசாரிக்கல. இப்ப அவர் இந்தியால இருந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவின் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கீழ் நீதிமன்றத்தில் ஏற்கனவே உள்ள குற்றத்தின் பிரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் இடி உள்ள வர முடியும். பிரெடிகேட் அஃபென்ஸ் தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இடி வழக்க நடத்த முடியும். இப்ப செந்தில் இவர் பையன் இவரு கிட்டத்தட்ட 10 மாசத்துக்கு மேல 17 மாசத்துக்கு மேல அசோக்குமார் மறைஞ்சிருந்தார். தமிழக போலீசால கண்டே பிடிக்க முடியல, ஸ்காட்லாந்து யார்டு போலீசால அவரை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பெயில் வேணும்னு வந்தார். இப்ப அமெரிக்கா போயிட்டாருன்னா திருப்பி தொலைஞ்சு போயிட்டாருன்னா இந்த வழக்கையே நடத்த முடியாது. அதனால ஏற்கனவே அண்ணா உடம்பு சரியில்லைன்னு அப்புறம் அமைச்சராயிட்டு எந்த உடம்பு பிரச்சனையும் இருக்கிறதா தெரியல. ஆனால் உடம்பு சரியில்லைன்னா இங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். Chennai is considered to be a medical capital of Tamil Nadu, India. அப்படி இல்லைன்னா, அப்படி மீறி தான் போவேன்னு சொன்னால் எந்த ஹாஸ்பிட்டல், எந்த ரூம் நம்பர் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இதுல வந்து அவர் தப்பிக்கிறது கஷ்டம். ஏற்கனவே இன்னொன்னு அந்த வழக்குல என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தம் 3 ஸ்டேஜ்ன்னு நான் சொன்னேன். ஒன்னு ஜேஇஏஇ போஸ்ட், அது வெறும் 14 போஸ்ட் தான். ஒரு போஸ்டுக்கு 10ல இருந்து 12 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. இவர் பேர்ல சொத்து குவிப்பு வழக்கு 1,34,00,000 தான். இந்த 10 பேரை சேர்த்தாலே இந்த 1,34,00,000 வந்துரும். இவர் என்ன பண்ணியிருக்கார், senthilbalaji தரப்பு இது JEE post, driver conductor post, workshop assistant post மூணையும் சேர்த்து 3000 விட்னஸ் ஆக்கி ஒரே கேஸா நடத்தணும்னு இருக்காங்க. எதிர்த்தரப்பு தனித்தனியா பண்ணணும்னு இருக்காங்க. நான் அங்க சொன்னேன் 26ல தான் வரும்னு. சென்னை ஹைகோர்ட்ல எதிர்த்தரப்பு சொன்னப்ப, ஐயா இந்த வழக்க நம்ம நீதிமன்ற இது பிரகாரம் ஒரு கேஸுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் எடுப்பாங்க. அவரு விட்னஸ கூப்பிடுறதுக்கு டைம் கொடுப்பாங்க, அவர் வரலன்னு வாய்தா வாங்கலாம். இப்படி எல்லாம் நடத்துற ப்ரொசீஜர்ல senthilbalaji கேஸ முடிக்கணும்னு சொன்னால் இன்றைக்கு உள்ள நடைமுறைப்படி 1500 வருஷம் ஆகும் அப்படின்னு சட்டத்தையே, அம்பேத்கர் சட்டத்தையே எப்படியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணலாம் விஞ்ஞான ரீதியாக திமுக போட்டிருக்கு. அதனால ஜேஇஐ வழக்க தனியாக்கணும்னு கேட்டிருக்காங்க. அந்த வழக்கு ஜெயிச்சுதுன்னு சொன்னால் ஜேஇஐ வழக்க வாரத்துக்கு 2 நாள் வச்சா கூட ஒரு மாசத்துல முடிஞ்சிடும், செந்தில் பாலாஜிக்கு தண்டனை கிடைக்கும். இதை தாண்டி டாஸ்மாக்ல ஜாஸ்தி இல்லைங்க, ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில் விற்குது. நம்ம இது இடி என்ன சொல்லியிருக்கு, 10 ரூபால இருந்து 30 ரூபா, இது விற்க வேண்டிய 120 ரூபா பாட்டில்னா 130 150ன்னு விற்கிறாங்க அப்படின்னு இருக்காங்க. இப்ப 70 லட்சம் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு போட்டா 7 கோடி ரூபா ஒரு நாளைக்கு, 30 ரூபான்னு போட்டா 21 கோடி ரூபா. நம்ம 15 கோடின்னு வச்சுப்போம் சராசரி. ஒரு நாளைக்கு 15 கோடினா 350 நாள் வேலை செய்யுது. ஞாயிற்றுக்கிழமையும் கடை உண்டு, ஒர்க்கர்ஸ்க்கு மாத்திரம் லீவ் போட்டுப்பாங்க. வருஷத்துக்கு 2-3 நாள் திருவள்ளுவர் தினம், காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி தான் லீவு. ஸோ 350 நாள் வேலை செய்யற கம்பெனி ஒரு நாளைக்கு 15 கோடின்னு போட்டீங்கன்னா வருஷத்துக்கு 5000 கோடி கிட்டத்தட்ட வருது. 4 வருஷத்துல 20,000 கோடி வந்திருக்கு. எனவே இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மிக நெருக்கமான நண்பர் ஆக்டிவிஸ்ட் முரளின்னு பேரு, அவர் இந்த டாஸ்மாக் வழக்குல இம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்றாரு, நம்ம டாஸ்மாக் எம்டி விசாகன் சார் வீட்டுக்கு போய் ரெய்டு பண்ண அன்னைக்கு அடுத்த நாள் ஒரு சேனல்ல கூப்பிடுறாங்க. அப்படி போறதுக்கு முன்னாடி டாஸ்மாக்ல போய் ஸ்கேன் பண்றாரு அந்த பே பண்றதுக்கு. அந்த ஸ்கேன்ல அந்த 10 ரூபா 20 ரூபா சேர்த்து தான் வருது. நான் சொல்றது ரெய்டு ஆரம்பியும். சோ டெய்லி நடத்துற ஒவ்வொரு டிரான்சாக்சனுமே இதற்கு ப்ரூஃப் ஆகும். எனவே இத நீங்க இந்த இடி பிரெடிகேட் அஃபென்ஸை தாண்டி இதை எப்படி தண்டிக்கணும்னு வரணும். நீங்க முந்தா நேத்து பாத்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சத்தீஸ்கரின் முன்னாள் முதலமைச்சருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் முந்தா நேற்றைக்கு தெலுங்கானாவில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கம்பெனியை சேர்ந்த கட்சியை சேர்ந்த எம்பி மேல விசாரணை மற்றும் கைது நடந்துட்டு இருக்கு. அடுத்தது ஜெகனையும் விசாரிப்பார்கள்ங்கிறாங்க. சோ இது தமிழகத்தின் முதல் குடும்பத்தையும் உதயநிதியும் நோக்கி செல்வதற்கு, ஏன்னா அந்த எம்டி விசாகனுடைய வாட்ஸ்அப் கால்ல இதை இந்த நீங்க இந்தந்த பிராண்டை தான் வாங்கணும், இந்த நீங்க டெண்டர் போட்டா எங்களுக்கு கட்சிக்கு நஷ்டம் வரும்னு அவர் சொல்ல, சரி தம்பின்னு அவர் பதில் போட்டதெல்லாம் வெளில வந்துருச்சு. இதை தாண்டி நேற்றைய தினம் இதுல ஹைகோர்ட்ல ஆகாஷ் பாஸ்கருக்கு எந்த தம்பி, அந்த தம்பி ஒரு 4 படம் தாங்க எடுத்தாரு. ஒரு படம் பராசக்தின்னு ஜோசப் விஜயுடைய ஜனநாயகன் ரிலீஸுக்கு 1 to 1 match பண்ணணும்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனை வச்சு மொழி இந்தி வெறுப்பு திணிக்கிறதுக்காக செய்யப்பட்ட படம் இப்ப நின்னு போச்சு. அவர் பேர்ல இடி கொடுத்த நோட்டீஸ்க்கு நேற்று எப்படி அழைக்கலாம்னு கேட்டிருக்காங்க. ஆனா 500 கோடி எப்படி வந்துச்சுன்னு கேட்கறதுக்கு சட்டத்துல இடம் இல்லையா? இந்தியால நிதி நீதியை வெல்லும் அப்படிங்கிற கருணாநிதி. அதற்கு மிக சரியான உதாரணமாக தம்பிகள் எங்க பேர்ல கேஸ் போடக்கூடாதுன்னு போறாங்கன்னா வேற என்ன சொல்றது?
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.